மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்று இடதுசாரி கட்சிகள் கூட்டாக அறிவித்துள்ளன. இதுகுறித்து இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாநில செயலாளர் ஆசை தம்பி ஆகியோர் கூட்டாக அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். அதில் பட்ஜெட்டில் பிஜேபி ஆட்சிக்கு முட்டுக் கொடுக்கும் கட்சிகளை மட்டும் திருப்திப்படுத்தி தமிழகம், கேரளா போன்ற எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதிகமான வரி வருவாய் அளிக்கும் தமிழகத்தை பட்ஜெட்டில் புறக்கணித்ததன் மூலம் கூட்டாட்சி கோட்பாட்டிற்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். எனவே மக்கள் விரோத பட்ஜெட்டை எதிர்த்து தமிழகம் முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பு வரும் 1ஆம் தேதி மாபெரும் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்று தலைவர்கள் அறிவித்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.